சென்னை ஐக்கிய நல கூட்டமைப்பு மற்றும் ஆர் ரஹ்மானியா நற்சேவை மன்றம் இணைந்து நடத்திய தூத்துக்குடியில் பொது மருத்துவ முகாம் சுமார் 5 லட்சத்தி மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான மக்கள் பங்கு பெற்று பயன்பெற்றனர். சென்னை ஐக்கிய நல கூட்டமைப்பு மற்றும் தூத்துக்குடி ஆர் ரஹ்மானியா நற்சேவை மன்றம் இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் தூத்துக்குடியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமில் பிரபல மருத்துவர்கள் கலந்து கொண்டு இருதயம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மூட்டுவலி உள்ளிட்ட பொது மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மக்களுக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை 39வது வார்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், சமூக ஆர்வலர் பேராசிரியர் ஃபாத்திமா பாபு ஆகியோர் கலந்து கொண்டு துவங்கி வைத்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் Anna Nagar, Zakir Hussain Nagar, Thirespuram, Krishnarajapuram, tsunami colony, Muthammal colony, housing board colony, கொத்தனார் காலனி உள்ளிட்ட மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவ முகாம்கள் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் முன்னாள் செயலாளர் சிராஜ், ஐக்கிய நல கூட்டமைப்பு அமீர், தூத்துக்குடி அர் ரஹ்மானியா நற்பணி மன்ற தலைவர் ரஃபிக், செயலாளர் எச்.எம். மீராசா, பொருளாளர் குட்டி பாபு, இஸ்லாமிய கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் தூத்துக்குடி சம்சுதீன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு சுமார் 5 லட்சம் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்படுகின்றது என தூத்துக்குடி ஆர் ரஹ்மானியா நற்சேவை மன்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வணக்கம். ஐக்கிய நல கூட்டமைப்பும் அர் ரஹ்மானியா நற்பணி மன்றமும் இணைந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே நடந்துவிட்ட மிகப்பெரிய அவலமாக பாதிப்புகளை ஏற்படுத்திய அந்த வெள்ளம், மழை வெள்ளம், அதன் விளைவுகள் இவற்றை தொடர்ந்து கவனத்தில் கொண்டு பல நற்பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள், இருக்கின்றார்கள். கடந்த 20 நாட்களாக மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை மிக சிறப்பான முறையிலே சேர வேண்டிய இடங்களுக்கு கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது தவிரவும் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல ஆரோக்கிய சீர்கேடுகளும் நிகழ்ந்திருக்கக்கூடும் என்ற அடிப்படையிலே நேற்றிலிருந்து அடுத்த 5 நாட்களுக்கு அவர்கள் மருத்துவ முகாம்களையும் பல்வேறு இடங்களிலே நடத்தி வருகின்றார்கள். இன்றைய காலகட்டத்திலே பல தேவைகள் இந்த சமூகத்திற்கு இருக்கின்றது. நெருக்கடியான காலகட்டம் இது. மக்களுக்கு எங்கு சென்று உதவி பெறுவது, எப்படி பெறுவது என்ற ஒரு குழப்ப நிலையில் இருக்கும் பொழுது மக்களை தேடி சென்று நிவாரணப் பணிகள் செய்வதிலும் சரி, மருத்துவ முகாம் நடத்தி அவர்களின் ஆரோக்கியத்திற்கான கவனத்தை செலுத்துவதிலும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார்கள். கொரோனா காலகட்டத்திலும் இதே போல இஸ்லாமிய சொந்தங்கள் தங்களுடைய எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய பணியை மேற்கொண்டார்கள். அதே போல இன்றைக்கு நிகழ்ந்துள்ள, சமீபத்தில் நிகழ்ந்துள்ள இந்த பேரிடருக்கு பின்னும் தங்களுடைய முழு நேர கவனத்தை தேவைப்படுகின்றவர்களுக்கு செலுத்தி செய்து வருகின்றார்கள். இது உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சமூகத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக நான் நினைக்கின்றேன். தேவை மதச்சார்பின்மை எடிட்
எடிட் பண்ணுவோம்.
அதை சொல்றேன். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கருத்து, ஒரு செயல்பாடு என்னவென்றால், இன்றைக்கு இந்த ஜனநாயக நாட்டிலே பிரித்தாளப்படும் சூழ்ச்சிகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த இஸ்லாமிய சொந்தங்களின் செயல்பாடுகள் மதச்சார்பற்று, சமுதாய சார்பற்று, அனைவரையும் மனிதநேயத்தின் அடிப்படையில் மட்டுமே பார்த்து அனைவருக்குமாக தேவைப்படுகின்றவர்களுக்கு பூர்த்தி செய்யும் வண்ணம் தங்களுடைய பணியை கொண்டு சேர்க்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். ஜனநாயகம் இன்னும் பிழைத்து கிடக்கின்றது, பிழைத்து கிடக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த இனிய சொந்தங்களை பெருமையுடன் நினைத்துக் கொள்கின்றேன். நன்றி பாராட்டுகின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.